Hi friends, welcome to vickykeerthi vlogs. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எங்களோட காட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ஒரு 10 வருஷம் இருக்கும். இப்போ தான் காட்டுக்கு வரேன். சரி வாங்க காட்டை சுற்றி பார்ப்போம். வாங்க, இதான் எங்கள் காடு. ஹாய் சொல்லுங்கள். வாங்க, இது ஃபுல்லாக எங்களோட காடு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சின்ன வயசில் இருக்கும்போது இதாங்க எங்கள் வீடு. இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல நாங்கள் வீடு கட்டியிருந்தோம் சின்ன வயசில். அப்புறமேட்டு வளர்க்க போக போக எல்லாம் ஊருக்குள்ளே போயிட்டோம். எப்படி இருக்கு எங்கள் காடு பார்த்தீங்களா? காட்டுக்குள்ளே போதும். ஆமாம், என் கீர்த்தனா அங்கே இருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல எங்கள் வீடு கட்டியிருந்தோம் முன்னாடி. பழைய வீடு காட்டுக்குள்ளே தான் வீடு. இந்த வீடாக இடிஞ்சு போய் இப்போல்லாம் ஊருக்குள்ளே போயிட்டோம். எங்கள் காட்டில் கல்லை போட்டுக்கோம். அதே போனோம்னா அந்த கல்லையை பக்கத்தில் இங்கே பாருங்க, நான் சின்ன வயசில் வச்ச மரம் பாருங்க, எல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நான் வந்து ஜாலியாக விளையாடுறது, தூங்குறது எல்லாம் இந்த இடத்துல பண்ணுவோம். இப்போ என்னென்னா ரொம்ப நாளாக காட்டை பராமரிக்காமல் இருக்கவும் இதாகிடுச்சு எல்லாமே. இதான் பாருங்க வாய்க்கா தண்ணி போடுறதுக்கு பார்த்தீங்களா? அப்படி செம்மையாக இருக்கா? இதான் சப்போட்டா மரம் பார்த்தீங்களா? எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க சப்போட்டா. எப்படி செம்மையாக இருக்கா சப்போட்டா? சப்போட்டா நல்லா இருக்கா? வாவ், சூப்பராக இருக்குல்ல. ஆனால் காயாக இருக்குது, இன்னும் சீசன் வரல போல இருக்குங்க பாருங்க. மரம் ஃபுல்லாக சப்போட்டா. பாருங்க மிளகா பார்த்தீங்களா? பச்சை மிளகா. இது ஃபுல்லாக பச்சை மிளகா தோட்டம். இதான் எங்கள் கேணி. ரொம்ப வருஷமாக அந்த கேணி நான் பார்க்கல, இப்போ தான் பார்க்குறோம். கேணி பார்த்தீங்களா, பெரிய ஆழமான கேணி தான். எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் இதெல்லாம் குளிப்பாங்க இப்போ தான் வந்து சின்ன வயசில். இதான் எங்கள் தொட்டி. தொட்டியில் பார்த்தீங்கன்னா தண்ணி சின்ன தொட்டி. சின்ன வயசுல இந்த தொட்டிலாம் குளிப்பேன் நான். ரெண்டா பிடிக்கும் போது தான். அதான் எங்கள் மாமா காட்டு
விட்டுட்டு வந்தாச்சு. அல்வாது.
பாருங்க தக்காளி.
இங்க வாங்க.
பழுத்த தக்காளி, சிவப்பு தக்காளி பார்த்தீங்களா?
நாட்டு தக்காளி.
இது ஃபுல்லாக தக்காளி காடு.
சாப்பிட்டாச்சுப்பா.
கேணி யாருன்னு தெரியாது.
கற்றுக்கிறது நல்லது தானே. ம். இல்லையா நீங்கப்பா?
இல்லை, நான் இப்போ உள்ளே தானே வந்தேன்.
ம் ம் ம்.
நேற்று தானே பொறுக்கினாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காடு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு. வெயில் செம்ம வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? காட்டுக்குள்ளே எப்படி தான் சுற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ நான் அந்த ஒரு இடத்த காமிக்க போகிறேன். அந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்துக்கு அடியில் நான் படுத்துக்குவேன் எப்பொழுதுமே. அதனால் சூப்பராக இருக்கும். பார்க்குறீங்களா? இல்லைங்க, பார்த்தீங்களா? இங்கே தான் வந்து நான் எப்பொழுதுமே தூங்குவேன் சின்ன வயசில். சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல படுத்து தூங்கினோம்னா நல்ல.